Athira Junction இன்றைக்கி ஒரு புதுவிதமான முறையில் ragi cake செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக சாப்பிட்ற கேக்கிலேருந்து ரொம்பவே மாறுபட்டு இருக்கும். இது செய்கிறதுக்கு பொருட்கள் ரொம்ப கம்மியாக தான் தேவை. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ragi cake செய்கிறதுக்கு முத ஒரு கிண்ணம் அளவுக்கு காய்ச்சாத கொழுப்புள்ள பால் இல்லை நார்மல் பால் கூட எடுத்துக்கலாம். அதே கிண்ணத்தில் அரை கிண்ணம் வெள்ளைத்தூள், கால் கிண்ணம் அளவுக்கு கொக்கோ பவுடர், ஒரு கிண்ணம் ஃபுல்லாக ராகி மாவு அதாவது கேப்ப மாவு, ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிட்டு நல்லா விஸ்கு இல்லை கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நாம் இதை கிண்ணங்களில் தான் ஊற்றி வேக விட போகிறோம். நான் நாலு கிண்ணம் ஒரே மாதிரி சைஸ் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் முக்கால்வாசி அளவுக்கு இந்த மாவை நீங்கள் ஊற்றி நாலு கிண்ணத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து வித்தியாசமாக அவிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு டிஷ்யூ பேப்பர் அளவுக்கு நீங்கள் இதில் போட்டுருங்க. அப்போ இந்த டிஷ்யூ பேப்பரானது ஈரத்தை வந்து உறிஞ்சு நல்லா நம்மளுக்கு ஆவியை உண்டு பண்ணி அந்த கேக்கை வேக வைக்கும். அடுப்பை வந்து சிறு தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாலு கிண்ணத்தையும் உள்ளே வந்து அப்படியே ஒன்று போல் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ மொதல் ஒரு எவர் சில்வர் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பேனுக்குரிய பீங்கான் மூடியை போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சே ஒரு இருபது நிமிஷம் அவிச்சிருக்கேன். ஊடால திறந்து பார்த்து தண்ணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் ட்ரையாக தெரிஞ்சால் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு கூட க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டூத்பிக்கால் குத்தி பார்த்தா அந்த கேக் வந்து லிக்விடாக இருந்தால் அதில் நல்லா ஒட்டி வரும். இது வந்து நல்லா வெந்து வந்தது தெரியுது. இப்போ உங்களுக்கு தேவையான நட்ஸை மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வருது. இதில் வெல்லம், பால், ராகி மாவு, கொக்கோ பவுடர்லாம் சேர்த்துருக்கனால நல்லாவே ஹெல்த்தியானதும் கூட. இந்த கேக்கை ஒரு நாள் மட்டும்தான் நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட முடியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.